ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இறால் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு இறால் எடுத்துக்கோங்க. இறாலை வந்து நம்ம வந்து மேலே தொலி மாதிரி இருக்கும், அதை வந்து உரிச்சிக்கிறணும். இந்த தலைப்பகுதி வந்து எடுத்துடணும். இது மாதிரி எல்லா இறாவையும் நம்ம எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஐநூறு கிராம் வந்து இறால் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கிறேன். மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிறேன். பட்டை கிராம்பு வந்து போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ இந்த இறா இறாலை போட்டு வந்து நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இஞ்சி பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டு போட்டுக்கிறேன். நான் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் நாலு கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் போடும்போது அடுப்பை வந்து நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ ஒன்று போல் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து கொதிக்க வச்சிக்கலாம். நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இறாவும் வெந்துருச்சு நல்லா. இப்போ இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இப்போ ஒன்று போல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.